செல்வத்தை பெருக்க சாணக்கியர் கூறும் ஐந்து விதிகள் என்னென்ன தெரியுமா? பண்டைய காலத்தில் இந்தியாவின் புகழ்பெற்ற அறிஞர், ஒரு சிறந்த இராஜதந்திரி மற்றும் தலைசிறந்த பொருளாதார நிபுணராக திகழ்ந்து உலகம் முழுவதும் பிரபல்யம் அடைந்தவர்தான் ஆச்சாரியா சாணக்கியர். சாணக்கிய நீதியில் இருந்து திரட்டப்பட்ட தகவல்களின் பிரகாரம் வாழ்வில் செல்வத்தை பெருக்கிக் கொண்டே செல்வதற்கு சாணக்கியர் குறிப்பிடும் முக்கியமான ஐந்து விதிகள் இந்த பதிவில் பார்க்கலாம். ஒன்று. செல்வத்தை அதிகரிக்க வேண்டும் என்றால் முதலில் வீண் செலவுகளை கண்டறிந்து நிறுத்த வேண்டும். பணத்தை புத்திசாலித்தனமாக கையாளும் ஆற்றல் இருப்பவர்கள் மட்டுமே செல்வத்தை பெருக்க முடியும். இரண்டு. பணத்தை சேமிக்க வேண்டுமே தவிர கஞ்சனாக இருக்கக்கூடாது. பணத்தை எதிலும் முதலீடு செய்யாமல் கட்டி காப்பாற்றுபவர்களால் வாழ்வில் ஒருபோதும் செல்வத்தை அதிகரித்துக் கொள்ள முடியாது. எனவே அறிவார்ந்த ரீதியில் பணத்தை முதலீடு செய்வது அவசியம். மூன்று. சாணக்கியர் கூற்றுப்படி தீய செயல்களுக்கு பணத்தை செலவிடும் குணம் கொண்டவர்களால் வாழ்வில் எந்த நிலையிலும் செல்வ செழிப்பை பெற முடியாது. இவர்கள் தீராத வறுமையில் சிக்கிக்கொள்வார்கள் என சாணக்கியர் குறிப்பிடுகின்றார். நான்கு. சாணக்கிய நீதியின் பிரகாரம் தங்களின் நிலையை உயர்த்திக் கொள்வதற்காக கடின உழைப்பை வழங்காதவர்கள் வாழ்வில் ஒருபோதும் செல்வமானது உயராது. கடின உழைப்பும் முயற்சியும் மிகவும் முக்கியம். ஐந்து. சாணக்கியர் கூற்றுப்படி பணத்தை மதிக்காதவர்களும் பணத்தின் அருமையை உணராதவர்களும் தங்கள் வாழ்வில் நிதி ரீதியில் உயர்வை பெறவே முடியாது. இந்த ஐந்து விதிகள் தான் சாணக்கியர் கூற்று.